எதுக்கு இந்த புடவைன்னு கேக்குறேன்.
ஹலோ, கத்தாத கத்தாதன்னு.
போறது மார்க்கெட்டுக்கு தானே? மார்க்கெட்டுக்கு எதுக்கு இந்த புடவை கட்டுன்னு போற?
ஏன் கத்துற?
எந்த புடவை கட்டினா உனக்கு என்ன?
ஏன் எவன் பாக்குறான் அங்க வந்து உடனே?
நான் எப்பவுமே இப்படிதான் இருப்பேன். என்ன பண்ணுவ?
எப்பயுமே எப்படி இருக்கிறவன் காலைல கக்கூஸ் போறதுக்கு நைட்டி போட்டு போனேன், அப்பயே இது மாதிரி புடவை கட்டு போக வேண்டியது தானே?
ஒவ்வொரு கலரா எடுத்தா மேட்ச் மேட்சா வாங்க தான் செய்வாங்க. அங்க பாரு ஜிமிக்கு எப்படி இருக்கு.
இருக்கிறது 10 விரல், அதுக்கு எதுக்கு 15 நெயில் பாலிஷ்
என்ன இது? இது ஒரு பெரிய, இது ஒரு பிரச்சனைன்னு பேசிக்கிட்டு இது ஒரு கேவலம்.
கலர் கலராவா? ஏன் ஒரு ஒரு விரலுக்கும் ஒரு ஒரு கலர் பூசிக்கிய?
அப்படி கூட பூசலான்னு பாக்குறேன். இனிமே அப்படிதான் பூச போறேன் நானு.
சாணி அள்ளிட்டு இருந்தவ தஞ்சாவூர்ல, இங்க வந்து வரட்டி தட்டிட்டு இருந்தவ, இங்க வந்து பாக்கணுமே சென்னையில வந்தா.
நீ பார்த்த,
ஐயோ எப்பா
நீ பார்த்த நான் சாணி தட்டிட்டு இருந்தத.
மாமா, பின்ன நீ சாணி தட்டாம நான் கை தட்டிட்டு இருந்த கிரிக்கெட் மேட்ச் பாத்துக்கிட்டு IPL பாத்துக்கிட்டு
உனக்கு என்ன? வரேன்
கதவை பூட்டிட்டு என்ன பண்ற?
வா, ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கேன்.
எப்ப பாரு மேக்கப்பு, புடவை கட்டுறது, தலை வாடுறதுன்னு இதே கூத்தா வச்சிருக்க.
ஏன் உனக்கு என்ன?
என்னத்த ஏன் எனக்கு என்ன உனக்கு என்னன்ட்டு?
புடவை இருந்தா கட்ட தானே செய்வாங்க.
ஏடி காய்கறி வாங்குறதுக்கு போறதுக்குமா இவ்வளவு மேக்கப்பு இவ்வளவு புடவை ஜிகு ஜிகு ஜிகுன்னு போற? ஏன் காய்கறி ரேட்டு கம்மியா சொல்லுவான உன்னை பார்த்த உடனே?
ஏன் வயிறு எரியுதா?
வயிற்று அரிச்சிடலாம். எனக்கு எதுக்கு வயிறு எரிய போகுது?
அப்புறம் ஏன் கத்துற உள்ள நுழைஞ்ச உடனே?
பொண்டாட்டிங்களை அன்பா பேசி திருத்த முடியாது, அடிச்சுதான் திருத்தணும்.
அத்தாடி போறதுன்னாவ காலிஃபிளவர் வாங்க, ஏன்னா அப்படியே பெரிய ஃப்ளவர் மாதிரி கலந்து போற.
காலிஃப்ளவர் வாங்க இந்த சாரி கட்டு போவாங்களா?
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன்.
இப்ப நீ எங்க மார்க்கெட்டுக்கு தானே போற? மார்க்கெட்டுக்கு எதுக்கு இந்த மேக்கப், எதுக்கு இந்த புடவை, எதுக்கு இந்த புடவைன்னு கேக்குறேன்.
ஹலோ, கத்தாத கத்தாதன்னு.
போறது மார்க்கெட்டுக்கு தானே? மார்க்கெட்டுக்கு எதுக்கு இந்த புடவை கட்டுன்னு போற?
ஏன் கத்துற?
எந்த புடவை கட்டினா உனக்கு என்ன?
ஏன் எவன் பாக்குறான் அங்க வந்து உடனே?
நான் எப்பவுமே இப்படிதான் இருப்பேன். என்ன பண்ணுவ?
எப்பயுமே எப்படி இருக்கிறவன் காலைல கக்கூஸ் போறதுக்கு நைட்டி போட்டு போனேன், அப்பயே இது மாதிரி புடவை கட்டு போக வேண்டியது தானே?
இந்த மாதிரிலாம் எடக்கு முடக்கா கேள்வி கேட்டுனா மூக்க உடச்சிருவோம் பாத்துக்கோ.
நீ தானே சொன்ன நான் எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன்ட்டு.
பைத்தியம். எந்த நேரத்துல உனக்கு கல்யாணம் பண்ண தெரியல, என் தலையில வந்து விடிஞ்சிருக்க.
புரியுது புரியுது.
ஏன் நீ பண்ணிக்க மேக்கப், உன்னை யார் வேணான்றா?
நான் எதுக்கு மேக்கப் பண்ணோம்?
ம்
அழகு வந்து இருக்கிறவனுக்குலாம் மேக்கப் தேவையில்லடி. என்னால அழகானவன் இயற்கையிலேயே.
ம் அப்படின்னு சொல்லிக்கணும். இங்க பாரு, இதுல எந்த பொட்டு வைக்கிறது பாரு, இது மேட்ச் ஆகுதா பாரு.
ஏய் கொத்தமல்லி வாங்க போறதுக்கு எதுக்கு இவ்வளவு பிரச்சனை உனக்கு? மேக்கப் பொட்டு
நல்லா இருக்கா?
ஏய், 8 மணிக்கு மேல உன் முகத்தை பார்க்க சகிக்க முடியாம தானே லைட்ட பூரா ஆஃப் பண்ணிட்டு ஒரு குவாட்டர் போட்டு குப்பரப்படுத்திருக்கேன்.
அழகாதான் இருக்கேன், எனக்கு என்ன குறைச்சல்? இப்ப
எனக்கு தான் குறைச்சல் இப்போ, உனக்கு ஒண்ணும் கிடையாது.
ஜிமிக்கி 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 நல்லா இருக்கா?
ஃபேன்சி ஸ்டோர்ல கூட இவ்வளவு வளையல் இருக்காது போல இருக்கு, இவ்வளவு வளையல் கிடக்கு. ஒரு புடவைக்கு ஒரு செட்டு கம்மல், ஒரு புடவைக்கு ஒரு செட்டு வளையல், புடவைக்கு ஏற்ற கலர் மாதிரி மேட்ச் மேட்சா பொட்டு வேற
ஆமா, ஒவ்வொரு கலரா எடுத்தா மேட்ச் மேட்சா வாங்க தான் செய்வாங்க. அங்க பாரு ஜிமிக்கி எப்படி இருக்கு,
இருக்கிறது 10 விரல், அதுக்கு எதுக்கு 15 நெயில் பாலிஷ்?
என்ன இது? இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிக்கிட்டு இது ஒரு கேவலம்.
கலர் கலரா போடணும்ல, கலர் கலரா.
கலர் கலராவா? கலர் கலராவா? ஏன் ஒரு ஒரு விரலுக்கும் ஒரு ஒரு கலர் பூசிக்கிய?
அப்படி கூட பூசலான்னு பாக்குறேன். இனிமே அப்படிதான் பூச போறேன் நானு.
சாணி அள்ளிட்டு இருந்தவ தஞ்சாவூர்ல, இங்க வந்து வரட்டி தட்டிட்டு இருந்தவ, இங்க வந்து பாக்கணுமே சென்னையில வந்தா.
நீ பார்த்த
ஐயோ எப்பா
நீ பார்த்த நான் சாணி தட்டிட்டு இருந்தத.
ஆமா, பின்ன நீ சாணி தட்டாம நான் கை தட்டிட்டு இருந்த கிரிக்கெட் மேட்ச் பாத்துக்கிட்டு IPL பாத்துக்கிட்டு
உனக்கு உனக்கே இவ்வளவு பொறாம ரவி?
எனக்கு எதுக்குடி போறாம யோசிச்சு பாக்குறேன்.
ரொம்ப பொறாமப்படுறானா?
பொறாம பூமர்.
நீ எப்படி இருந்தாங்க, இப்ப வந்து இங்க என்ன நான் பண்றேன், உன் கூத்தடிக்கிற என்னத்த யாரு கிழிஞ்ச கோணி மாதிரி இருந்த ராணி மாதிரி இருந்தாலாம் இவ.
ஹலோ, எங்க அப்பா அம்மா வீட்டுல ராணி மாதிரி இருந்தேன்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
போடியே, எல்லாம் எங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ண.
இங்க பாரு. ஏய் இங்க வா, இங்க பாரு, சரியா இருக்கா?
ஏன் இது கெட்டு போன நாடுது உன் மேல? இது சென்டா? கரும கருமம், என்ன தெரியும் சென்ட் இதெல்லாம் வாங்கி அடிச்சுக்கிறீங்க?
தள்ளு. சென்ட் அடிக்கிறாங்களா? சென்ட் இது சென்ட் கிடையாது.
பாவிங்களா, தக்காளி வெங்காயம் வாங்க போறதுக்கெல்லாம் யாராவது மேக்கப் போடுவாங்களா?
எதுக்கு புலம்பி?
இதுக்கு எதுக்குடி சென்ட்டு?
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? அக்கம் பக்கத்துல குடியிருக்காளுங்களே உன் ஃப்ரெண்ட் அவ்வளவு கொடுத்தா?
ஐயோ இல்ல, உனக்கு என்ன பிரச்சனை?
போறது மார்க்கெட்டுக்கு, என்னவோ இப்படி சினிமால நடிக்க போற மாதிரி போறீங்க மினுக்கிக்கிட்டு.
நான் எங்கேயோ போறேன். ஏன் வேணா நீ வேணா அடிச்சுக்கோ. மேல நாறுது இல்ல.
அதெல்லாம் குளிக்காதவங்க அடிக்கிறதுனால குளிக்கிற வேண்டிய ஒரு நாளைக்கு 3 வேளை, 3 வேளை குளிக்கிறவன்
நாங்க மட்டும் நாங்களும் 10 வேளை குளிக்கிறோம், சரியா?
குளிக்கிறேன். 10 வேளை குளிச்சா அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன
அவ்வளவு குளிச்சவங்க மேல அழுக்கு போல நாறுதுன்னு அர்த்தம்.
அப்ப நீ 3 வேளை குளிக்கிறேன்னு சொன்னியா? அது
3 வேளை குளிக்கிறது முனிவன்டி, முனிவனாலாம்.
அப்படியா?
ஆமா,
போடா, வேற வேலை இருந்தா பாரு. சரி இங்க வா, உனக்கு வேலையை நான் கொடுக்குறேங்க, வா இப்படி வா.
என்ன பண்ணும்?
புடவை இழுத்து விடு கீழே.
என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கிட்டு சிவனே நான் ஒரு வழியில போயிட்டு இருக்கேன். என்னை ஒம்பு கிழக்காதீங்க.
இழுத்து உண்ணுமா?
சரி பண்ண. ஆமா சரி, எடுத்து விடு.
ஏ, இதெல்லாம் என் வேலை கிடையாதுப்பா,
ஏன் உன் வேலை என் வேலை எழுதி வச்சாதான் பாப்பியா என்ன?
Not my work இது. This
hello, எடுத்து விடு. அங்கங்க போய் போய் பாரு, ஒய்ஃப்க்கு என்னென்ன வேலைலாம் பாத்துட்டு இருக்காங்கன்னு. இதுக்கு மேல வேலையெல்லாம் பாக்குறாங்க.
இரு போய் பார்த்துட்டு வரேன் என்ன பண்றாங்கன்ட்டு உள்ள.
அதெல்லாம் அப்புறம் போய் பாரு. இப்ப நான் சொன்ன வேலையை பாரு.
நீ தானே சொன்ன போய் எல்லா இடத்துலயும் பார்த்துட்டு வான்ட்டு. உன் பேச்ச நான் அன்னைக்கே தட்டியிருக்கேன்னா இரு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நான் சொன்ன வேலையை செஞ்சுட்டு போய் பாரு.
இந்த பக்கத்து வீட்லயே போய் ஜன்னல் திறந்து பார்த்துட்டு வர என்ன பண்ணிட்டு இருக்காருன்ட்டு.
அவ்வளவுதான், உன்னை கொலை பண்ணி போட்டுருவாங்க பாத்துக்கோ.
நீ என்னடி சொன்ன போய் பாரு ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஒய்ஃபையும் போய் எப்படி பண்றாங்கன்ட்டு.
ஆமா, ஊராம் பொண்டாட்டிய பார்த்தா ஆமா பிரச்சனை தான் பாத்துக்கோ.
ஊராம் பொண்டாட்டியா? ஓ, ஊராம் பொண்டாட்டிய பார்த்தா மூஞ்சில பூரா விட்டுருவாங்களா?
மூஞ்சில பூரா விட மாட்டாங்க, மூக்குல பூரா விட்டுருவாங்க. மூக்குல.
நான் ஒன்னே உனக்கு வேலைக்காரன் கிடையாது.
மதுரையில வந்து ஆண்ட பரம்பரைதாங்க. எங்களை எல்லாம் கூட்டு வந்துட்டு இப்படி புடவை இழுத்து விட சொல்றது, சைனா மாட்டி விட சொல்றது,
இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
இதெல்லாம் வேற அட்டா வச்சுக்கோ.
இதெல்லாம் புண்ணியம்.
நாங்களாம் 5 கொலைக்கு அட்டம் பண்ணவங்க தான். சரி செட்டாலன்னு சொல்லிட்டு ஸ்கெட்ச் மிஸ் ஆயின்னு சொல்லிட்டு வந்து இங்க சென்னையில வாழ்ந்துட்டு இருக்கோம்.
யாரு இந்த கொலைனா இந்த 10 கொசு அடிச்சு போட்டியா அதுவா?
ஓ my God goodness. போயிடு போயிடு சொல்லிட்டேன்.
போடா போயிட்டு ஒரு வேலை வச்சாலும் செய்யறது கிடையாது. நீ எல்லாம் பேசிட்டு இருக்க.
இது வேற, இது வேற நேரம் கெட்ட நேரத்துல.
நான் கிளம்பும் போது எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? வெளியே போ.
ஹலோ, மதர் முதியோர் சங்கமா? சார், ஒரு 60 வயசுக்கு மேல இருந்தா நீங்க சேர்த்துப்பீங்களா சார் உங்களுடைய முதியோர் சங்கத்துல? ஆமாங்க சார். இங்க ஒரு பாட்டி கொஞ்சம் பியூட்டியா இருக்கு, அனுப்பி வைக்கிட்டுங்களா? உங்க சங்க உறுப்பினரா வந்து நீங்க சேர்த்துக்கலாம். 59 வயசு ஆகுது சார். ஆமாங்க சார், ஜூலை மாதம் 10ஆம் தேதி வந்தால் உங்களுக்கு 60 வயசு சார். அமுச்சு விட்றேன் சார். போ கிளம்பு.
யார சொல்லிட்டு இருக்க?
உன்னைய தான் நீ சேர்த்து விட்ற முதியோர் சங்கத்துல.
என்ன எதுக்கு நீ சேர்க்கிற?
ஏய், மறுவாழ்வு மையம் இதெல்லாம் போனான்னு வச்சுக்கோ, உன்னையெல்லாம் ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க. உன்னெல்லாம் அப்படி போயிட்டு சாரி ராணி மாதிரி பார்த்துப்பாங்க. போ.
அப்படின்னா நீ போ ஃபர்ஸ்ட்.
உன்னைய பார்த்தா உண்மையிலேயே 60 வயசு கிழவி மாதிரி தான் இருக்கேன் நீ.
Thank you. உன் வயிறு எரியுது வெளியே தெரியுது.
சரி, எங்க எப்போ வாங்கின இந்த விற்கிறதா? நல்லா இருக்கு இந்த விக்கு.
ஹலோ, ஒரிஜினல் இது ஒன்றும் விக்கு கிடையாது.
யாரு இப்பதான் பல்செட்டு மாத்திட்டியா?
உன்ன மாதிரி செட்டப்லாம் கிடையாது.
ஃபர்ஸ்ட் அந்த பல்செட்டு பழசா இருந்தது இல்ல, இப்ப மாத்திட்டேன்.
என்ன கலாச்சிட்டாராமா.
கண் ஆபரேஷன் பண்ணிட்டியா நீ? கேட்ராக்ட் ஆபரேஷனு சுகர்னு சொல்லியிருந்தியே, சரியா போச்சா இல்லையா?
எல்லாம் உனக்கு தான் தெரியும், உனக்கு தான் தெரியும். இதெல்லாம் நான்
சுகர்னு சொல்லியிருந்தியவா? இதை வந்து நான் உனக்கு பின்னாடி வந்து சொல்லிக்கிட்டே வரேன் பாரு. மார்க்கெட்ல ஒருத்தரை உன்னை பார்க்க கூடாது.
வேணாண்டா, இவ்வளவு காண்டு இவ்வளவு வயிற்றுச்செல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
நான் சொல்றேன்,
ரொம்ப பொறாம பிடிச்சனா இருக்க நீ. நீ நல்லா இரு, நீ நல்லா ட்ரெஸ் பண்ணு, நல்லா ஹேண்ட்ஸமா இரு. யார் வேணான்னு சொல்றா? அதே வயிறு எரியற, எதுக்கு வயிறு எரிஞ்சு சாகுற இந்த மாதிரி? நான் நல்லா இருந்தா உனக்கு தானே பெருமை, உன் வீட்டுக்கு தானே பெருமை.
போ தள்ளி போ. நீ நல்லா இருக்க நல்லா இருக்க நீயே நான் சொல்லிக்கிற. ஊர்ல ஏன் சொன்னையா? நீ சொல்லிக்கிற நல்லா நல்லா இருக்க சொல்லிட்டு
ஊர்ல கொஞ்சம் சொல்றதை விட நான் சொல்லிக்கிறேன் என்னைய, நான் நல்லா தான் இருக்கேன்.
தள்ளி போ. தெரியல. உன்னையெல்லாம் ஒரு பக்கெட் தண்ணியில ஊத்தி கொண்டு வந்து வச்சுக்க, நாய் சீண்டாது உன்னையெல்லாம்.
நாய் சிந்தாதா? அப்ப நாய்னா அப்ப நீ சீன்ற, நீ சீன்ற, நீ சீண்டாப்ப நீ நாயா?
தள்ளி ஏய் என்ன தள்ளி போடி.
நீ நாயா ஒத்துக்கிறியா? நாய் சீண்டாதாமே, நாய் சீண்டா, நாய் சீண்டா சொல்லுவ.
அதான் மேல கவிக்கிற வச்சுக்கா சொல்லிட்டேன் உனக்கு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் மரியாதை.
அப்ப வேற எங்க வைப்பாங்களா?
சரியா?
எங்க வைப்பாங்க? ஆள பாரு, சும்மா கம்பல் எடு, எடு, எடுறாத, கால்ல ஒதிக்கிற.
நான் ஏன் எடுக்கணும்? தான் தள்ளி போ, எடுத்துக்கோ.
சும்மா எப்ப பார்த்தாலும் பொறாம கத்திக்கிட்டே கிடக்கு.
அதான் இப்ப என்ன மார்க்கெட்டுக்கு அப்புறம் radha, மார்க்கெட்டுக்கு அப்புறம்
எங்கேயோ போற, உனக்கு என்ன? மார்க்கெட் தான் போறேன்.
ஓ நீங்க மார்க்கெட்டுக்கு இப்படிலாம் போவீங்க, அங்க இருக்கிறவங்களாம் உனக்கு மார்க் போடுவான்,
எனக்கு என்ன மார்க் போட போறாங்க?
அதுக்கு தானே போறீங்க இப்படி.
என்ன பண்றதுனே புரியல. ஒன்னும் அவங்கள சாகடிக்கணும், இல்ல நாம செத்துடணும்.
மார்க்கெட் போறதுக்கு ஒரு குத்தமா? நான் மார்க்கெட்லாம் போகலடா பைத்தியமே.
அப்ப எங்க போற?
ஃபங்க்ஷன் போறேன்.
என்ன ஃபங்க்ஷன்? ஃபங்க்ஷன் அப்பப்ப ஃபங்க்ஷனு. உங்களுக்கு மொய் வைக்கிறதுக்கே சம்பாதிக்கணும் போல இருக்கே.
ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய இருக்காங்க, ஸோ ஃபங்க்ஷன்லாம் நிறைய வரும்.
இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸுங்க வச்சிருக்கியே, ஒன்னாவது தெரியாடி எனக்கு.
எல்லாம் பல்லு போன கிழவிங்க, பரவாயில்லையா?
அதான் ஓகே. இந்த மாதிரி கிழவிங்க கூட கிழவிங்க தான் இருக்குங்க கூட. இப்ப நீங்க ஒத்துக்கிற பத்தியா பல்லு போன கிழவிங்கன்ட்டு? அந்த கிழவிங்க கூட இந்த கிழவிக்கு என்ன வேலை?
அதுல நான் கிழவி இல்ல,
அந்த கிழவிங்களுக்கு இந்த கிழவிக்கு என்ன வேலைன்னு கேட்டேன் நானு.
பரவாயில்ல. ஐயோ கலாய்ச்சிட்டியா?
பத்தியா நீ கிழவிங்க கூட சுத்திட்டு இருக்க பாரு.
கலாய்ச்சிட்டியா? சரி போ.
உன் வயசு நான் சர்டிபிகேட் போய் செக் பண்றேன் நானு.
யார் என் வயசு என்னன்னு உனக்கு தெரியாது. இந்த சாவடி அவங்க ஒழுங்கா ஓடிடு.
ஆடி வந்து 60 தானே உனக்கு? ஆடி வரத்துக்குள்ள உன் பாடி வந்துடும் போல இருக்கு.
ஒழுங்கா நீ பாடி ஆயிடாத, ஒழுங்கா கிளம்பி போ.
கிளம்பி.
மாடு. உன்ன.